வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை அம்பத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பென்சன் கேட்டரிங் ஹாலில் தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர்கள் கூட்டம் வளமாகும் ரகசியங்கள் சீசன் 2 சிறப்பு பயிற்சியாளர்கள் நிறுவனர் லேனா அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக Sakthi sparing farmers private limited MD Shanmugam அவர்கள் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வளமாக வாழ்வது எப்படி என்பதை வளமாகும் ரகசியங்கள் 124வது நிகழ்வின் மூலம் விளக்கினார். இந்நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம்.
கிடைக்குங்கிறது தான் எங்கள் thank you.
Sir sir photo கொஞ்சம் இப்படி வந்துருங்க.
வந்து எப்படின்னா, என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து, யாரையாவது நீங்கள் வளர்த்து விடாம நீங்கள் வளர முடியாது. இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து.
ப்ரோக்ராம் கொஞ்சம் அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அதை எடுத்து அப்படி அடுத்து நம்ம எந்த அளவுக்கு எந்த டைரக்ஷனில் மூவ் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கிறதுனால செகண்ட் ப்ரோக்ராம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Super, thank you, thank you. அவருக்கு
மீண்டும் எல்லாருக்கும் மாலை வணக்கம் சார். வணக்கம். உண்மையிலே
நிகழ்வை பற்றி அறிந்தது எவ்வாறு அப்படிங்கிறது எப்படி நீங்கள் வந்து தெரிஞ்சு வந்தீங்க? பேனர் சார் வந்து பழனியப்பன் சார் தானே, உங்கள் பேர் பழனியப்பன் தானே? ஸோ சார் வந்து பேனர் வெளியில் இருக்கிற பேனரை பார்த்து வந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி பேனருங்கிறத போடுங்க. ஏன்னா அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சார் நண்பர் கூப்பிட்டாரு அப்படின்னா ஃப்ரெண்டு, மெம்பர்னா மெம்பர், இல்லை வாட்ஸ்அப் சார் வந்து வாட்ஸ்அப் பிஸ்னஸ் குரூப் மாதிரிலாம் பண்ணுறாரு. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் இது தானே, ஃபேஸ்புக் ஆடுன்னு பாருங்க, ஃபேஸ்புக் ஆடு அந்த மாதிரி என்னங்கிறத மென்ஷன் பண்ணி ஒரு பெற்றோர் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு என்ன நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஃபண்டிங் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுத்தோம். ஸோ அதுலேருந்து QR கோடும் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி ஜிபே பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லை கேஷாக இருந்தாலும் பண்ணால் இதை கலெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நோட் புக்கு பேனா என்ன அரசு பள்ளி மாணவர்களுக்கு இதான் வந்து க்ரைட்டீரியா. ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும், சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறோம். எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன முயற்சி, அவ்வளோதான். ஓகே, ஸோ வித் this எதுவும் பிளான்லாம் கிடையாது. இதில் ஸோ யாராவது ஒருத்தர் வந்து சொல்லும் போது அந்த நம்பர் இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துடலாம். அவ்வளோதான். மொத்தம் 3 பேருக்கு ப்ரைஸ் கொடுக்கணும், அவ்வளோதான் நம்ம நோக்கம், அதோட பிளானு. ஓகே, ஸோ நான் வந்து நம்பர் சொல்கிறேன். மணிகண்டன் நீங்கள் சொல்கிறீங்களா? ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள். என்ன நம்பர்னா உங்களுக்கு க்ரைட்டீரியா சொல்லிடுறேன். என்ன நம்பர் சொல்லணும்னா 1லேருந்து 3, 21லேருந்து 22, 11லேருந்து 16. இது 3ல் ஏதாவது ஒரு நம்பர் சொல்லலாம். 11லேருந்து 16, 1லேருந்து 3, 21லேருந்து 22. 15, 15 டி ராஜாராம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து சண்முகம். நிறுவனத்தின் பெயர் சக்தி ஸ்பீட் ஃபார்ம் பிரைவேட் லிமிடெட். இந்த தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர்கள் வட்டம் அப்படின்ற இதில் திரு லேனா அவர்கள் இதை நடத்தி கொண்டிருக்கிறார். என்னை வந்து சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு. இதில் என்ன டாபிக் அப்படின்னா, தொழில் முனைவோருக்கு என்னென்ன யுக்திகள்லாம் சொல்லணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். பிளான், டூ, செக், ஆக்டு, அந்த மாதிரி அவங்க எப்படி தொழில் செய்யணும், என்ன மாதிரி செய்யணும், எந்த இடத்துல செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் என்னுடைய அனுபவத்தில் நான் அது எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் கடந்த ஒரு 30 வருஷமாக இந்த தொழில் நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ நான் இதில் வந்து மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறேன் சக்தி ஸ்பீட் ஃபார்ம் பிரைவேட் லிமிடெட்டில். இப்போ எல்லாருக்கும் இனிமேல் வர்ற புதுமையாக ஆரம்பிக்கிற தொழில் முனைவோருக்கு அவங்களுக்கு உண்டான எப்படி என்னென்ன மாதிரியெல்லாம் செய்யணுன்றதை ஒரு உத்வேகம் கொடுக்கறதுக்காக நான் அவங்களுக்கு எல்லா டாப்பிக்கும் சொல்லியிருக்கேன். பிளான் பண்ணணும், plan do check act எல்லாமே சொல்லியிருக்கேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ நான் அவங்களுக்கு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கரெக்டாக இருக்கு. ஓகே. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப முதல்ல வந்து இதோட சின்ன ஒரு பேக்ரவுண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் இன்ஸ்பயர் ஆகி இந்த தமிழக சார் சொன்னார், தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர்கள் வட்டம் வந்து ஈர்த்தது. ராஜாராம் சார் கூட வந்து எனக்கு இந்த வார்த்தை ரொம்ப ஈர்ப்பான வார்த்தை சார், இந்த நிகழ்ச்சி வந்து நான் தொடர்ந்து இவங்களோட பயணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து இந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து சார் கூட வந்து ஒரு பிஸ்னஸில் தான் கனெக்ட் ஆனேன். ஆனால் இண்டிவிஜுவலாக அவர் ஒரு ட்ரெயினர். ஸோ அவர் வந்து இந்த தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர்கள் வட்டத்தில் தொடர்ந்து மாதம் மாதம் நடத்திக்கிட்டு இருக்காரு இந்த ப்ரோக்ராமு. ஸோ 146வது நிகழ்ச்சியாக தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து வருஷக்கணக்கில் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெருமையை வந்து லேனா சார் அவர்களுக்கு சார். ஸோ இதில் வந்துட்டு இதில் ஏகப்பட்ட பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து ஒரு சில ட்ரைனிங் கொடுக்கும்போது